எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிளகு, திப்பிலி, சுக்கு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. கைகால் நடுக்கம், கைகாலில் வரக்கூடிய ஒரு விதமான உணர்வின்மை, கைகால் மதமதப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம நரம்புகளில் உண்டான தளர்ச்சி, நரம்புகளில் வீக்கம், நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சாதாரணமாக விடக்கூடாதுங்க. ஏன்னா அது பின்னாடி பெரிய பெரிய விளைவுகளை வந்து ஏற்படுத்திடும். நம்மளோட ஒட்டுமொத்த உடம்பும் பார்த்தீங்க அப்படின்னா நரம்புகளால் சூழப்பட்டது தாங்க. அந்த நரம்புகளில் சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை வந்து நம்ம உடம்புல நிறைய பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துருங்க. அதில் முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா கைகால் வந்து திடீர்னு ஆடுறது, கைகால் மதமதப்பு, கைகாலில் உணர்வின்மை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்குங்க. உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் 10 நாளில் முழுவதுமாக குணமாக்கலாங்க. அதுக்கு நீங்கள் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வந்து எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. அதை நம்ம இப்போ வந்து ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். நரம்பு தளர்ச்சி, நரம்புகளை உண்டான அடைப்பு, நரம்பு பலகீனம், நரம்பு அடைப்பு, நரம்பு வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகளை குணமாக்குறதுக்கு இது ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் மிளகு, திப்பிலி, மிளகு எல்லார் வீட்டில் இருக்குது, சுக்கு எல்லார் வீட்டில் இருக்குது. திப்பிலி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. திப்பிலி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்குது. நாட்டு மருந்து கடைகளில் கேளுங்க, கிடைக்குங்க. 10 மிளகு எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. இதில் நார்ச்சத்து, விட்டமின் சி சத்து நிறையவே இருக்குதுங்க. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணநலங்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இது எல்லாமே நம்ம நரம்புகளுக்கு பணம் தரக்கூடியதுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டாசியம், சோடியம், மக்னீசியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களும் இரும்பு சத்து, கால்சியம் சத்துக்களும் நிறையவே இருக்குதுங்க இந்த மிளகுல. இது நரம்புகளில் உண்டான அடைப்பை வந்து போக்கி பலகீனத்தை வந்து தடுக்குங்க. நரம்புகளில் உண்டான வீக்கத்தையும் போக்கும். நரம்புகளுக்கு நல்ல பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது இந்த மிளகுங்க. நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க இந்த மிளகை எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திப்பிலி. திப்பிலி வந்து ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இதுதான் திப்பிலி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி இருக்கும் திப்பிலி. இதை வந்து ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. இந்த திப்பிலிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா சளி, இருமல், அந்த சளி இருமல் இருக்கிற நேரத்தில் கஷாயம் செஞ்சு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்து நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது. சளி இருமலுக்கு நல்லாவே பயன்படுத்தலாம் திப்பிலியை. அதையும் தாண்டி இதில் நரம்புகளில் உண்டான அனைத்து விதமான அடைப்புகளையும் போக்கி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. ஒரே ஒரு திப்பிலி எடுத்துக்கிட்டால் கூட போதும், ரொம்பவே நல்லதுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கு. இந்த சுக்கில் பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் நிறைஞ்சி இருக்குதுங்க.
நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் குணமாக்கக்கூடிய தன்மை உடையது இந்த சுக்கு. இது வந்து ஒரே ஒரு துண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதும். இந்த மாதிரி சின்ன துண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதுங்க. ஒரு துண்டு பயன்படுத்தினாலே போதும். சுக்குலையும் பார்த்திங்கன்னா விட்டமின் சி சத்து, நார் சத்து இருக்குது. பொட்டாசியம், சோடியம், மெக்னீசியம் இந்த மாதிரி சத்துக்கள் நிறையவே இருக்குது. நரம்பு வீக்கத்தை போக்கும். நரம்புகளில் உண்டான வலியையே முற்றிலுமாக வந்து குணமாக்கக்கூடியதுங்க. நரம்பு தளர்ச்சிக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது சுக்கு. உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு நரம்பையும் வந்து நல்ல உறுதித்தன்மை வாய்ந்ததாக மாற்றக்கூடியதுக்கு இந்த சுக்கை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. இப்போ இந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் ஒரு 10 மிளகாய் நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அதே மாதிரி சுக்கையும் வந்து இந்த ஒரு பீஸு சுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. சுக்கையும் வந்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. திப்பிலி ஒரே ஒரு திப்பிலி இருந்தால் கூட போதும். திப்பிலியுமே வந்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க வைங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லாவே அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சு நல்லா கொதிக்க வைங்க. ஓரளவுக்கு தண்ணி வற்றி வந்ததுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெமடி ரெடி ஆகிடுச்சு. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. தொடர்ந்து 10 நாளைக்கு குடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சி, கைகளில் நடுக்கம், அப்புறம் வந்து கைகால் வந்து உணர்வு இல்லாமல் இருக்கிறது, நரம்புகளில் வீக்கம், நரம்புகளில் அடைப்பும், நரம்பு பலகீனம், இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்கி உங்களை எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குதுங்க. நரம்புகளில் பிரச்சனை வரும்போது உடனே வந்து தீர்வை வந்து நீங்கள் எடுத்துக்கிடணும். தவறும் பட்சத்தில் அது பெரிய பிரச்சனையாக வந்து மாறிடுங்க. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நரம்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது ரொம்பவே வந்து முக்கியமானது. அதே மாதிரி தான் அந்த ரெமடி, அதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு நல்லாவே நிவாரணம் தரும். அதாவது நரம்புகளில் எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் உங்களை பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெமடியை நீங்கள் வந்து கப நோய்களுக்கு குணப்படுத்தலாம். நுரையீரலில் உண்டான சளியை குறைக்கவும் பயன்படுத்தலாம். ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்களும் தாராளமாக வந்து இதை எடுத்துக்கிடலாங்க. 2 டம்ளர் தண்ணியில் இந்த 3 பொருளையும் 10 மிளகு, ஒரே ஒரு திப்பிலி, ஒரு துண்டளவு சுக்கு நல்லா இடித்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா நல்லா நிவாரணம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.